இந்த புத்தகம் நான் ஆஸ் அ பிகினரா புக்கு வந்துட்டு நான் வந்து எல்லா புக்குமே படிச்சுட்டு அப்படியே கரைச்சு குடிச்சிருவேன் அப்படின்லாம் நான் வந்து கிடையாது. நான் வந்து ஒரு பிகினர். அந்த பிகினரா நான் வந்து இப்பதான் நிறைய அரசியல் புத்தகங்களை வந்துட்டு படிக்கணும், சில புத்தகங்களை முடிச்சிருக்கேன். ஆனா ஒரு கல்யாணத்தை கூட ஒழுங்கா அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஒரு சேலஞ்சிங்கா இந்த புத்தகம் வந்துட்டு எனக்கு இருந்துச்சு தோழர். அதாவது ஆஹ் இந்த ரெண்டு நாள் விடுமுறையில ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுது கொண்டாடுறாங்க. என் மனசுக்குள்ள மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு, ஐயோ புக் அறிமுகம் பண்ணணுமே, மத்திய சென்னை தென் சென்னை தோழர்கள்லாம் வருவாங்களே, வட சென்னை தோழர்கள் வந்து நம்ம எப்படி பேசுவோன்றத பத்தி அப்படியே ஆர்வமா வந்து பார்ப்பாங்களேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு நான் எடுத்திருக்கக்கூடிய குறிப்புகளை தான் இங்க வந்து பேச வந்திருக்கேன். ஆஹ் முதற்கட்டமா வந்து தோழர் வி எம் எஸ் அவர்களுடைய அறிமுகம் வந்துட்டு பின்னாடி இருக்கக்கூடிய அட்டையில நான் படிக்கிறேன். படிக்க படிக்க எனக்கு இதெல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு கருத்தா இருக்கே, இதை வந்து நான் வேற யார்கிட்டயாவது இவரை பத்தி தனித்துவமா பேசினாதான் அப்ப தோழர் வி எம் எஸ் வந்து நம்மளை வந்து கவனிப்பாரு, ஓ இந்த பிள்ளை நம்மளுக்கு ஏதோ தெரியாததை வந்து சொல்லுது அப்படின்னு நினைப்பாருன்றது. ஆனா தோழர்களே, நிச்சயமாக சொல்ல போனால் இந்த ஒரு புத்தகத்தின் படிக்க படிக்கதான் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களும் தொடர்களும் தான் ஒரு என்னுடைய தோழர் வி எம் எஸ்க்கும் எனக்கும் ஒரு அறிமுகத்தை வந்து வி எம் எஸ் தோழர் எப்படின்றத எனக்கு இந்த புத்தகத்தின் வாயிலாக தான் தெரிஞ்சுது அப்படின்றத கருத்தை வந்து இங்க வந்து நான் ஸ்ட்ராங்கா சொல்லிக்கணும்னு விரும்புறேன். அடுத்ததா தலைப்பு வந்துட்டு முரட்டு இளைஞன் மார்க்ஸ் மூலதன அறிஞனான கதை. ஓகே, சரி கதையா முடிச்சிருப்பாரு தோழர் அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்ல, ரியல் ஹிஸ்டரியாச்சே, எந்த ஒரு இடத்துல தப்பு பண்ணா கூட மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தினுடைய தொடக்கத்துல வந்து நாம இந்த புத்தகத்தை எப்படி அணுகணும், நம்மளுடைய என்னென்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வச்சு நம்ம இந்த புத்தகத்தை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குறிப்பா சொல்லியிருப்பாரு. அதுல வந்துட்டு முதற்கட்டமா வந்து நார்மலான பர்சன்ஸ் மாதிரி நம்ம அணுகக்கூடாது. இப்ப ட்ரெண்டிங்ல வந்து பான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நானுமே என்னோட இன்ஸ்டா பயோல கொஞ்ச நாட்கள் வச்சு சுத்திட்டு இருந்தேன். பான் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்னா நான் பிறப்பிலே நான் ஒரு கம்யூனிஸ்ட், ரத்தத்துல ஊறிய கம்யூனிஸ்ட். எங்க அப்பா போற எங்க அப்பா கம்யூனிஸ்ட், அம்மா கம்யூனிஸ்ட், அதனால நான் ஒரு பிறப்பிலே ஒரு கம்யூனிஸ்ட்னு ரொம்ப பெருமையா சொல்லிப்பாங்க. ஆனா அதை தவறு. பிறப்பால் யார் ஒருவரும் தன்னுடைய ஆளுமை பண்பு பெற்றவராகவும் இவர் இப்படி பிறந்தது மூலியமா, இப்படி இந்த குலத்துல பிறந்தது மூலியமா தான் இவர் ஒரு அறிஞரானாரு, இவர் ஒரு மேதையானாரு, இவர் ஒரு ஞானி ஆனாருன்னு சொல்லக்கூடாது. கிடையவே கிடையாது. பிறப்பால யாருமே வந்து ஒரு ஞானியாக உருவாகவில்லை. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை சூழல்ல எப்பேற்பட்டமான கட்டங்களை நகர்த்தி கொண்டு செல்கிறார்களோ அத்தகைய கட்டங்களும் அவர் பிறந்திருக்கக்கூடிய வர்க்கம் மட்டுமே அவரை ஞானியாகவும் மேதையாகவும் இன்றைக்கு நாம் இங்க எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய கேட்டுட்டு இருக்கக்கூடிய மார்க்ஸாலையுமே தான், ஒரு பிறப்பால கிடையாது. இவர் வந்து ஒரு அவருடைய வர்க்க சூழலுக்கு ஏத்த மாதிரி தான் அவர் ஒரு மேதை ஆயிருக்காருன்றத தோழர் வி எம் எஸ் அவர்கள் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருந்திருக்காரு. அதுக்கு அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா தனி மனிதனுடைய ஆளுமை எப்படி உருவாகுது, அவனுடைய பிறப்பா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. தனி மனிதனுடைய ஆளுமை பண்புகள் எப்படி இருக்கணும் ஒரு தனி மனிதனுக்கு அப்படின்னு பார்த்தா தன்னுடைய குழந்தை பருவம், இளமை பருவம், அவர் வந்து உயர்நிலை பருவத்திலிருந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்கக்கூடிய அந்த ஐம்பது வயசுக்கு இடையேயான பருவங்களை சார்ந்துதான் அந்த ஆளுமை பண்புன்றது வந்திருக்கும் அப்படின்றதுதான் சொல்றாங்க. அடுத்ததா வந்து இந்த மாதிரி தனிமை ப தனி ஒருவனுடைய ஆளுமை பண்புன்றது இந்த மாதிரியான நிறைய ஆய்வுகள் மூலியமா தான் வந்திருக்கு அப்படின்னு பொதுவான ஆய்வு, உளவியல் ஆய்வுகள் மூலியமா தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனா தோழர் வி எம் எஸ் அவர்கள் அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, தனி மனித குணாம்சங்கள் இருக்கக்கூடிய, இப்போ ஒரு மனுஷன் அவன் எந்த இதுல வர்க்கத்துல பிறக்கிறானோ அவனுக்கு வந்து நார்மலாவே வந்துட்டு உழைக்கும் வர்க்கமா இருந்தா நிறைய பயம், பயபக்தியா இருக்கணும் அப்படின்ற கருத்துக்கள் வந்துட்டு அவங்கள வந்து மழுங்கடிக்கும். ஆனா இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்துட்டு தனி மனிதனுடைய ஆளுமையை வந்து நிர்ணயிக்காது. இது எல்லாமே வந்து முதலாளித்துவ சமூகத்தினாலதான் வந்து ஒரு திணிக்கப்பட்டிருக்கு இந்த மக்களுக்கு இடையில அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்தபடியா வந்து தனி மனித ஆளுமை வந்துட்டு இளம் பருவத்துல ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா அது வந்து ஸ்டார்டிங்ல இப்போ எல்கேஜில எல்லாம் வந்துட்டு நான்லாம் பாத்தீங்கன்னா எல்கேஜில லீடரா போட்டாங்க, நேம் எழுதி ஓட்டி ஓவர் டாக்கிங் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பேன். சோ அதுல இருந்து வளர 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 ஒரு தனி மனிதனுடைய ஆளுமை பண்பு அப்படி எப்படி இருக்கும்ன்றத பத்தி ரொம்ப சிறப்பா வந்து தோழர் சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து புத்தக அந்த அட்டை பகுதியினுடைய தொடக்கத்திலையும் முடிவுலையும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு முதலாளித்துவம்ன்றது எப்படி நீடிக்குது அப்படின்னா கல்வியாலும் அறிவியலாலும் தான் ஒரு முதலாளித்துவம்ன்றது நீடிக்குது. அதே அறிவியலானது உழைக்கும் வர்க்க மக்களினுடைய ஆயுதமா, அதாவது அந்த அறிவியல் சிந்தனை சிந்தனையாலதான் ஒரு மனிதன் முற்போக்கா, அதாவது பகுத்தறிவு சிந்தனையை கொண்டு செயல்படுறான். அதே பகுத்தறிவு சிந்தனையை கொண்டுதான் அவனுக்கு தன்னுடைய வர்க்கம் எப்படி இருக்கு, இந்த வர்க்கத்துல நான் எப்பேற்பட்ட சிக்கல்களை சந்திக்கிறேன், அதே சிக்கல் தான் அவனுக்கு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனையை உருவாக்கி தருது. அதே புரட்சியை யோசிக்கக்கூடிய மனிதனாலதான் இன்னைக்கு சோசியலிச சமூகம்ன்றது, சோசியலிச புரட்சின்றது வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் அற்புதமா சொல்லியிருந்தாரு அப்படின்றதுதான். இதுல வந்து புரட்சி என்பது எப்படி இருக்கும், ஒரு சோசியலிச சமூகம் என்றது புரட்சியால எப்படி வெளிவரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாகரிகம் அடைந்த ஒத்துழைப்பாளர்களின் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவியல்னாலும் கல்வியினாலும் வரக்கூடிய அறிவியல் மக்கள் உழைக்கும் வர்க்க மக்களுக்கு ஆயுதமா ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வரக்கூடிய சோசியலிச சமூகமானது நாகரிகம் அடைந்த ஒத்துழைப்பாளர்களின் சங்க சமூகம்ன்றத யதார்த்தமாக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோழர் வி எம் எஸ் சொல்லியிருப்பாங்க அப்படின்றதுதான். ஆஹ் தோழர்கள் வந்துட்டு கரெக்டா சொன்னாங்க, நாம எப்படி வந்து மார்க்ஸை போல வாழ்வது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நாம என்ன வாசிக்கிறோம், அந்த வாசிப்ப நாம தெளிவா வாசிக்கிறோமா? ஏதோ ஒரு புத்தகத்தை வந்து வாங்கி படிச்சது மூலயமா அதன்படி நாம நிற்கணும். ஒரு புத்தகத்தை நீ படிக்கிறியா, அதுபடி நீ செயல்படு, அதப்படி நீ நடந்துக்கோ, அதப்படி நீ உட்காருன்னு சொல்றது ஒரு க கரெக்டான ஒரு விஷயமே கிடையாது. அந்த புத்தக புத்தகத்தை நம்ம எந்த அளவுக்கு தெளிவா ஆராய்ந்து தேர்வு செஞ்சு படிக்கிறோம், அதை பொறுத்துதான் நம்மளுடைய நம்ம எப்படி நடக்கணும், நம்ம எப்படி செயல்படணும். அதாவது தெளிவான புத்தகத்தை வாங்கி படிக்கணும். ஏனோ தானமா நாலுல அஞ்சு புத்தகமா இருக்கக்கூடிய ஏதோ வேறு வெவ்வேறு கருத்துக்களை வந்துட்டு ஆஹ் மூளையை மழுங்கடிக்கக்கூடிய கருத்துக்களை வந்து சொல்லக்கூடிய புத்தகத்தை நாம வாங்கி படிச்சுட்டு அதைப்படி நிக்கணும் நடக்கணும்னு சொன்னா அது வந்து ரொம்பவே தப்பு அப்படின்னு தோழர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இப்பதான் வந்து நம்ம வந்து க கதைக்குள்ள போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி தோழர் கே கே வி வடிவேல் அவர்கள் இயற்றிய ஒரு பாடல். ஏன்னா நம்மளுடைய தலைவர், இரண்டு தலைவர்கள், முக்கிய தலைவர்களை பத்தி தான் நம்ம இந்த புத்தகத்துல பார்க்க போறோம். அப்போ இந்த தலைவர்களுக்கு அப்படியே தலைவர்கள் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தா எப்படி எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி பாக்குறீங்க, அப்படியே சோர்வான நிலையில இருக்க மாதிரியே இருக்கு. ஒரு சின்ன பாடல் அப்படின்னு. மார்க்சிச மருந்தொன்று மனமாய் மணக்குது மக்களின் மனதினிலே, எங்கள் எங்கள் மருந்தொன்று இனிப்பாய் இனிக்குது சிப்பியம் மீனிலே, வாழ வழி இன்றி வாட்டி கிடந்தோர்க்கு இருக்குது மாமருந்து, பல இல்லாத ஏழைக்கு எடுத்து கொடுத்தாலே இனிப்பாகும் ஸ்டார் மருந்து. மார்க்சிச மருந்தொன்று மனமாய் மணக்குது மக்களின் மனதினிலே, எங்கள் எங்கள் மருந்தொன்று இனிப்பாய் இனிக்குது சிப்பியம் மீனிலே அப்படின்னு சொல்லிட்டு கதையினுடைய இரண்டு முக்கியமான கதாநாயகர்கள், தலைவர்கள்னு சொல்லக்கூடிய இருவர், மார்க்ஸ் ஏங்கல்ஸ் தன்னுடைய இளம் வயதிலேயே, அதாவது முப்பது இருபத்தி எட்டு இந்த வயது கட்டத்திலேயே ஒரு அறிக்கையை வந்து வெளியிடணும். இந்த அறிக்கையெல்லாம் நம்ம படிச்சு எழுதணும்னா அது வந்து காலப்போக்குல வயசாயிடுமே. அப்போ அந்த அறிக்கை தான் இன்று வரை இந்த உலகத்தையே உலுக்கி உலுக்கி பலர் வந்து ஃபாரின் தத்துவம், ஃபாரின் அறிக்கை இதெல்லாம் வந்து ரஷ்ய நாட்டு, கியூபா நாட்டுக்கு தான் சாரும், இதெல்லாம் நம்ம நாட்டுல எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் நம்ம மத்தியில நிலைத்து இருக்கக்கூடிய அறிக்கையா வந்துட்டு கம்யூனிஸ்ட் அறிக்கை. அதை தான் வந்துட்டு காரல் மார்க்ஸ் அவர்களும் ஃபிரெட்ரிக் ஏங்கல்ஸ் அவர்களும் தன்னுடைய இளம் வயதிலேயே எழுதியிருக்காங்க அப்படின்றதுதான் தோழர்களே. அடுத்தபடியா வந்து காரல் மார்க்ஸுடைய ஆளுமை பரிமாற்றத்தை பத்தி தோழர் குறிப்பிட்டிருந்தாங்க. இதுல வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிரிஷியான்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாட்டுல வந்து மார்க்ஸ் வந்துட்டு இளைஞனா இருக்காரு. அப்போ தோழர்கள் குறிப்பிட்டிருந்த மாதிரியே அவர் ஒரு தெய்வ நம்பிக்கையுடைய ஒரு நார்மலான சக மாணவரான சக இளைஞராகவும் மாணவராகவும் தான் இருந்திருக்காரு. அப்போதான் அவருக்கு வந்து தொடர்ந்து இந்த மத போதனைகள்லயும் பக்தி சார்ந்த கருத்துக்கள்லயும் ஈடுபடும் போதுதான் அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது எல்லாமே நம்மளுடைய யோசிக்கிற சிந்தனை சிந்தனையை வந்து தொடர்ந்து மழுங்கடிக்குது, இதை எதுக்கு நம்ம சிந்திக்கணும், அப்போ இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அத அதன் அடிப்படையில வந்து இந்த மத போதனைகளை எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஒரு மத போதனைகளுக்கான மறுப்பாளரா வந்து ஒரு எழுச்சிய காரல் மார்க்ஸ் அவர்கள் தருகிறாரு அப்படின்றதுதான். அடுத்ததா வந்துட்டு மார்க்ஸ் வந்து நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னரே அவர் வந்து மறைந்திருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் நூத்தி நாற்பது வருஷம் ஆச்சு. ஆனாலும் அவர் மறைந்தாலும் அவர் அவரை வந்துட்டு அந்த காலத்து ஞானிகள் எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மரணமிலா பெரு பெருவாழ்வு இன்னைக்குமே பேசும் பொருளா இருக்கக்கூடிய நமது தோழர் மார்க்ஸ் அவர்கள் இன்னைக்குமே ஒரு நம்ம படிக்க படிக்க நம்மளுக்குள்ள ஒரு எழுச்சியை கொடுக்கிறாரு அப்படின்னா அது வந்து நிச்சயமாக மரணமிலா பெருவாழ்வு தான் அப்படின்றத நம்ம எல்லாருமே இந்த இடத்துல வந்து ரொம்ப மகிழ்ச்சியா ஏத்துக்கணும். அதே போல வந்து ஆஹ் மார்க்ஸுக்கு வந்து ஒரு முப்பது வயது ஆகுது. அப்ப வந்து என்ன ஆகுறாங்க, அவர் துணைவியும் அவருடைய நண்பர்களும் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையானது அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கு. அப்போ அந்த வாழ்க்கை நிச்சயமாகவே ரொம்ப சுவாரஸ்யமானதாகவே இருந்திருக்கு. அப்போ அந்த வாழ்க்கையை வந்துட்டு எல்லாருமே ரொம்ப இனிமையா படிக்கணும். இது ஒரு காரல் மார்க்ஸை பத்தி இவருடைய அறிக்கை சார்ந்த புத்தகம், இது ஒரு தத்துவம் சார்ந்த புத்தகம். ஏன்னா தத்துவம்னாலே வகுப்பெடுக்கும் போதே நிறைய தோழர்கள் வந்து தூங்குற தோழர்களும் இருக்காங்க. அதுல ஒரு தோழரும் தான் நானு. எட்டு மூணாம் கிளாஸ் படிக்கும் போதெல்லாம் எங்க அப்பா எழுப்புவார், எட்டு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை வகுப்புக்கு எழுப்பி வாடாமா வந்துடுறாமான்னுவாரு. அதுக்கு அதுலலாம் கட்டுப்படுத்தி ஐயோ டயலட்டிக்கல் மெட்டீரியலிசம்னு இது பண்ணாலே அப்படியே தூங்குவேன். ஆனா இன்னைக்கு வந்து அதே டயலட்டிக்கல் மெட்டீரியலிசம வந்து சமூகவியல் துறையில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து ஒழுங்கா ஆசிரியர்கள் எடுக்கிறாங்களான்னு பார்த்தா டோட்டலா ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஒரே வார்த்தையில என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது எல்லாமே வந்து இன்னைக்கு நடைமுறையில வந்து பொருந்தாது. ஆனா அதை எதிர்த்து வந்து அப்படி துடிச்சு நம்ம தான் கேள்வி கேட்போம்ல. அப்ப அந்த மாதிரி மேம் இது வந்து நடத்த நடத்த முடியல அப்படின்னு சொல்றதுக்கும் இது வந்து புகந்தாது, அப்பனா ஏன் மேம் நம்ம சிலபஸ்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேள்வி கேட்ட நாட்கள்லாம் வந்துட்டு இப்போ இந்த தத் இந்த தத்துவம் சார்ந்த இந்த அறிக்கை சார்ந்த காரல் மார்க்ஸ் ஒரு முரட்டு இளைஞனாக இதை படிக்கும் போதுதான் எனக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்துலயுமே நல்ல தெளிவும் வந்துச்சு அப்படின்றது சொல்லலாம். அடுத்ததா வந்துட்டு மார்க்சனுடைய பள்ளி பருவம் எப்படி இருந்திருக்கு. திரையர்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல வந்து சிறந்த உயர்நிலை பள்ளியில ஆஹ் பணக்கார ஒரு குடும்பத்துல இருந்து வந்த மார்க்ஸ் என்ன பண்றாரு, படிக்கிறாரு. அப்ப வந்து பல வயதினர் வந்து ஒரே அந்த காலத்துலதான் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிப்பாங்கல்ல, அதே மாதிரி எவ்வளவோ பெரிய அதுல வந்து மார்க்ஸ் தான் ரொம்ப சின்னவர்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ தொடர்ந்து பல வயசுல இருக்கவங்க எல்லாம் சே எல்லாருமே கூட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு மாணவரா வந்து மார்க்ஸ் அவர்கள் படிச்சுட்டு இருக்கார்ல. அதுல வந்து அஹ் தோழர்களே நம்ம இந்த இடத்துல சிந்திக்கணும். இன்னைக்கு கல்வி வளாகங்கள்ல எப்படி ஒரு ஆசிரியர் பாடம் சா பாடத்தை தவிர்த்து மற்ற கருத்துக்களை வந்து மற்ற அரசியல் சார்ந்த கருத்துக்களை ஆசிரியர்களால இன்னைக்கு கல்வி வளாகங்கள்ல பேச முடியாதோ, அதே மாதிரி காரல் மார்க்ஸ் படித்திருக்கக்கூடிய அதே பள்ளியிலையுமே வந்துட்டு பாடத்திட்டம்னா அதை குறித்து தான் நீங்க பாடம் எடுக்கணும், அதை தாண்டி நீங்க எடுக்கக்கூடாது, எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்க கூடாது. அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே துணை கண்காணிப்பாளர்கள்னு சொல்லிட்டு நியமிச்சு அவங்கள வந்துட்டு இதுல வந்து காவலர்களும் போலீஸுமே வந்துட்டு அந்த கண்காணிப்பாளர்களா மாணவர்கள் வேற ஏதாவது பேசுறாங்களா, ஆசிரியர்கள் வேற ஏதாவது மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களா, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துட்டு அந்த காலத்திலயுமே மார்க்ஸ் காலத்திலயுமே இருந்திருக்கு. ஆஹ் அதே போல வந்து நம்ம மார்க்ஸ் தான் வந்துட்டு ரொம்ப துடுப்பானவராச்சே, என்னதான் வந்து மேல்குடியில வந்துட்டு எத்தனையோ பேரு அந்த ஒரு கர்ப்பமுடையும் அந்த இதோடய பிறந்திருந்தாலுமே வந்துட்டு மார்க்ஸுக்கு வந்து உயர்குடியில இருந்தவர்களுக்கான துடுப்பும் அந்த கேள்வி கேட்கக்கூடிய அந்த திறனுமே வந்துட்டு மார்க்ஸுக்கு இருந்திருக்கு. அதே மாதிரிதான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் கேள்வி கேட்கறது, கேள்வி கேட்டு ஆசிரியர்களை வந்துட்டு நெக்ல இது பண்றது. அப்போ காரல் மார்க்ஸ் எழுதியிருக்கக்கூடிய நிறைய கவிதைகள் கவிதைகளுமே வந்துட்டு அந்த ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு எரிச்சலை இது பண்ற மாதிரி தான் இருக்கும். தோழர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, அவர் வந்து தன்னுடைய பதினேழு வயசுல எழுதியிருக்கக்கூடிய கட்டுரை வந்துட்டு ஜென்னி அவர்கள் அன்னைக்கு வர மார்க்ஸ் வந்து எவ்வளவோ விஷயங்கள்ல வந்துட்டு மார்க்ஸை பற்றி யார் என்ன சொன்னாலுமே ஜென்னி ஜென்னி மார்க்ஸ் அவர்கள் இந்த கட்டுரைய வச்சுதான் மார்க்சினுடைய மார்க்சின் மீது காதல். அதாவது ஒருத்தவங்க இப்ப இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்துட்டு சொல்லக்கூடியது என்னன்னா, அப்பியரன்ஸ் மூலமா காதல் வரும், அப்பியரன்ஸை வச்சுதான் லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த அப்பியரன்ஸ் எதுவுமே ஜென்னிக்கு வந்துட்டு அந்த அப்பியரன்ஸை சார்ந்துதான் எனக்கு ஒரு காதல் வரணும்னா அது கிடையாது. ஜென்னிக்கு மார்க்ஸ் மீதான காதல் வந்துட்டு மார்க்ஸ் தன்னுடைய பதினேழு வயதில் எழுதியிருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களையே ஒரு என்ன இவன் இவன் என்ன வித்தியாசமா எழுதியிருக்கான் அப்படின்னு சிந்திக்க வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டுரையை தான் வந்துட்டு இந்த கட்டுரையை படிச்சதுக்கு அப்புறம் தான் ஜென்னிக்கு வந்து மார்க்ஸ் மீதான காதல்ன்றது நீடிச்சிட்டு இருந்திருக்குன்னு சொல்லி தோழர் வி எம் எஸ் வந்து ரொம்ப அற்புதமா குறிப்பிட்டிருந்திருக்காரு. அந்த கடித அந்த கட்டுரை வந்துட்டு பாத்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி முந்நூறு வார்த்தைகளை அடங்கிய ஒரு நீளமான கட்டுரை. அந்த கட்டுரையில வந்துட்டு பல்வேறு கருத்துக்களை வந்துட்டு ஒரு ஒரு இளைஞன் தன்னுடைய வேலை, அதாவது அந்த கட்டுரையில தன்னுடைய உயர்நிலை படிப்பை முடிச்சுட்டு போற மாணவர்களுக்கு நீங்க வேலைக்கு போகணும்னா என்ன மாதிரியான ஒரு வேலையை தேர்ந்தெடுப்பீங்க, அடுத்து நீங்க என்ன படிப்பீங்க அப்படின்ட்டு சொல்லுங்க, அதை வந்து ஒரு கட்டுரையா எழுதி சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம மார்க்ஸ் இளைஞன் அவர்கள் எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்துல எழுதினாலுமே இவருடைய கட்டுரை வந்துட்டு எப்படி தனித்து இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஆஹ் ஒரு மனிதன் வந்துட்டு உயிரினத்தை இயற்கையில அமைஞ்சிருக்கக்கூடிய இயற்கையால வந்திருக்கக்கூடிய அந்த உயிரினங்களை வந்துட்டு கம்பேரேட்டிவ் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு மனிதனுக்கு அந்த அளவுக்கு தான் என்ன வேண்டும், தனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்டுரையானது இருந்திருக்கு. அப்ப அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனுக்கான பாக்கியம்ன்றது இருந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு வந்து அந்த பாக்கியம் இருந்திருக்குன்னா அப்போ அவர் அந்த தனி ஒரு மனிதன் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழில் இந்த சமூக கட்டமைப்பை வந்துட்டு வளர்ச்சி அடையக்கூடிய வளர்ச்சி அடைவதற்காக உதவி செய்யக்கூடிய ஒரு தொழிலா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சமூக மேன்மைக்காகவும் சமூக மேன்மையினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த கட்டுரைன்றது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தன் தன்மைக்கும் சமூக வளர்ச்சிக்கு வந்துட்டு பாடுபடுற அளவுக்கு ஆஹ் இந்த கட்டுரையானது இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதன் அடிப்படையில எழுதியிருப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தனி ஒரு மனிதன் வந்துட்டு தனக்கும் இந்த சமூகத்துக்கும் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல செயல்படுறான், ஏதோ ஒரு விஷயத்துல யோசிச்சு கொண்டு வரான் அப்படின்னா அவனை வந்து தியாகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அவன் அவன் வந்து ஒரு தியாகம் செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு பல கம்யூனிஸ்ட் தோழர்களை கூட தன்னுடைய ஊர்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இவன் பெரிய தியாகியா, இவன் நிறைய தியாகம் செஞ்சிருக்கான் இவன் குடும்பத்துக்காகவும் இவன் குடும்பத்துக்காகவும் இந்த ஆஹ் இந்த ஊர் மக்களுக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நிறைய விஷயத்த இந்த மாதிரி கேட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது அப்போ இந்த இடத்துல வந்து அஹ் மார்க்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எவன் தியாகம் செய்கிறானோ அவனது சாம்பலை நல்லோர் கண்ணீர் கரைக்கும். அந்த அளவுக்கு ஒருத்தனுடைய தியாகம்ன்றது இருக்கும். அப்போ இந்த கட்டுரையில வந்துட்டு இதோ இதோட சொல்லி இந்த கட்டுரையை வந்துட்டு முடிச்சுக்கிறாரு. அது அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து இப்போ நம்மளும் நிறைய விஷயம் சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கை சார்ந்து அதை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்த்துப்போம். படிக்கிற விஷயத்த இப்போ ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தோம்னா அவங்க வந்து ஏதோ ஒரு டிசீஸை பத்தி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த டிசீஸ் எனக்கு வந்துருமோ, இந்த டிசீஸ் ஒருவேளை எனக்கு இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரிதான் இவ்வளவு அதிகமான எழுத்துக்களையும் சிந்தனைகளையும் யோசிச்சு எழுதியிருக்கக்கூடிய மார்க்ஸுக்கும் ஒரு இடத்துல வந்து தான் என்ன படிக்கணும், தான் என்ன வேலை பார்க்கணும், அடுத்ததான் நான் என்ன என் வாழ்க்கையில வந்துட்டு வேலையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ள மார்க்ஸ் வந்து மாட்டுறாரு. அப்படி மாட்டும் போதுதான் வந்து ஓகே, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, நான் என்ன பண்றேன், ஓகே தாய் தந்தை சொல்றதையே வந்து கேட்டு சட்டம் படிக்க வந்து எண்பது, அதாவது அந்த நகரத்திலிருந்து எண்பது கிலோமீட்டர் அளவுல, எண்பது மைல் அளவுல தூரத்துல போயிட்டு தன்னுடைய சட்டம் படிப்பை மேற்கொள்றாரு. அப்படி மேற்கொள்ளும் போதுதான் தன்னுடைய தந்தை கிட்ட இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி போப்பா, போயிட்டு அங்க எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு லெட்டர் போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறாரு. ஆனா மார்க்ஸ் என்ன பண்றாரு, அதை எதுவுமே கேட்டுக்கல. அங்க போன உடனே சொல்ல குறிப்பிட்டிருந்த மாதிரி எல்லா அப்படியே ஒரு மேட்டுக்குடியில இருந்து வந்த ஒரு இளைஞன் மாதிரியும் தன்னை வந்துட்டு அதிகமான ஒரு நிறைய விஷயங்கள்ல இன்றைக்கு வந்து இளைஞர்கள் எப்படி இருந்திருக்காங்களோ அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு ஈடுபடுத்தி கொண்டு ஒரு நார்மலான இன்னைக்கு பணக்கார இளைஞன் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கானோ அதே மாதிரிதான் அன்னைக்கு மார்க்ஸ், அதாவது இந்த இந்த முரட்டு இளைஞன் மார்க்ஸ்ன்ற கூடிய புத்தகத்தினுடைய அடிப்படை சிந்தனையாகவே இது விளங்குது. அப்போ ஒரு இன்னைக்கு இருந்திருக்கக்கூடிய இளைஞனுக்கு அன் இன்னைக்கு இருந்திருக்கக்கூடிய இளைஞனுடைய அதே அளவு லெவல் தான் வந்து அன்னைக்கு மார்க்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தாண்டி தான் இவர் மாமேதை ஆயிருக்காரு அப்படின்றத வந்து அழகா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரிதான் வந்து தன்னுடைய தந்தை தந்தை வந்து என்ன பண்றாரு, லெட்டர் போடல, திரும்பி என்ன பண்றாரு, திரும்ப தந்தை வந்து திட்டுறாரு, உன்னுடைய அம்மாவை நீ யோசிச்சு பாத்தியா, உன்னுடைய அம்மா தானே உனக்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க, அப்போ உன்னுடைய அம்மாவை யோசிச்சு பார்க்காம எந்த ஒரு விஷயத்தையுமே நீ சொல்லாம இருக்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எந்த ஒரு தகவலுமே போடாம இருக்க, இது வந்து உன் நடவடிக்கை சரியில்லை மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாரு. அதுக்கப்புறமும் தொடர்ந்து மார்க்ஸ் என்ன பண்றாரு, நிறைய கவிதைகளை எழுதி தன்னுடைய தந்தைக்கு அனுப்புறாரு. அப்பையும் திரும்ப வந்து இந்த கவிதையெல்லாம் வந்து நீ படிக்கிறதுக்கும் ஒன்னுத்துக்குமே சரிப்பட்டு வராது, நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் எழுதுற, சரி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அடுத்த கட்டமா பெர்லின் யூனிவர்சிட்டி, இதுதான் மார்க்சினுடைய வாழ்க்கையில சேஞ்சிங் பாயிண்டா அமையுது. பெர்லின் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடியே ஜென்னி அவர்களுடைய வீட்டுல வந்து மார்க்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு சில சலசலப்புகள் ஏற்படுது. அதனால ஜென்னிக்கும் வந்து நீ வந்து மார்க்ஸை வந்துட்டு இது பண்ணக்கூடாது, மார்க்ஸ் கூட இனிமேட்டி எந்த ஒரு தகவலுமே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜென்னியினுடைய வீட்லயுமே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க. அதை தாண்டி நான் முன்னாடியே குறிப்பிட்டிருந்த மாதிரிதான் காரல் மார்க்ஸ் தன்னுடைய பதினேழு வயதுல எழுதியிருக்கக்கூடிய அந்த கட்டுரை தான் ஜென்னிய வந்து காரல் மார்க்சின் மீது நிலைத்த காதல் வந்துட்டு இருந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணமா வந்துட்டு இருந்திருக்கு. அதே போலதான் வந்து இதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, ஜென்னிக்கும் மார்க்ஸுக்கும் இடையேயான அந்த காதல். அப்போ ஜென்னியை வந்து மார்க்ஸை எப்படி வந்து கூப்பிடுவாங்கன்னா மூருன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ ஜென்னியினுடைய தந்தை என்ன பண்ணுவாங்க, ஜென்னிக்கு வந்து நிறைய ஹீரோ சார்ந்த புத்தகங்கள்லாம் வந்து நிறைய வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அந்த புத்தகத்தினுடைய ஜென்னி இன்ஸ்பயர் ஆன ஒரு ஹீரோ தான். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்னி வந்துட்டு மார்க்ஸை வந்து மூர் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம். ஒரு நல்ல ஒரு ஆஹ் இது இந்த பேரா வச்சுட்டு கூப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஜென்னி வந்துட்டு இதுல வந்து முக்கியமா ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஜென்னி வந்துட்டு மார்க்சின் மீது இந்த கட்டுரையினாலதான் வந்து இது பண்ணியிருப்பாங்க, அவங்க மீது காதல் கொண்டிருப்பாங்க. அதே ஜென்னி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த இடத்துல வந்து தோழர் வி எம் எஸ் அவர்கள் இந்த இடத்தை எப்படி குறிப்பிட்டிருக்காருன்னா, ஜென்னி காரலுடன் இணைந்து கொடுங்கோல் நிர்வாக முறையை சூடுவதற்காகவே இந்த காதலானது இருந்திருக்கு. மார்க்ஸ் கூட வந்துட்டு மார்க்ஸ் வந்து ஒரு பணக்கார குடும்பம், மார்க்ஸ் வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு ஜென்னி அவர்கள் தன்னுடைய காதலனுடன் நின்று அந்த கொடுங்கோல் வந்துட்டு சூடுவதற்காக மட்டுமே அந்த நான் வந்து காரல் காரலோட காதல் கொள்றேன் அப்படின்றதையும் அற்புதமா சொல்லியிருப்பாங்க. ஆஹ் அதுவும் இல்லாம ஆஹ் தோழர்கள் வந்து ஜென்னி வந்து காரலுக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தை பத்தி ஆஹ் சொல்லியிருப்பாங்க. தோழர்களே, இங்க இருக்கக்கூடிய ஆஹ் நிறைய பேர் வந்து நம்ம வந்து காதல் சார்ந்த புரிதல்கள் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பேர் வந்து காதல் தோல்வியை சந்திச்சிருக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு காதல் வந்துட்டு ஒரு எனக்கு காதலே பிடிக்காது, ஆனா எனக்கு காதல் ரொம்ப பிடிக்கும், அந்த காதல் பிடிக்கிற காதலின் மீது நாம் வந்து அதிகமான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய நபர்களாகவும் நாம் சில இடங்களில் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய தோழர்களும் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொன்னு, காதல் சார்ந்த புரிதல் வந்துட்டு என்னால இப்படி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்றாங்க, ஆனா வந்து என்னால எக்ஸாக்டான ஒரு கன்க்ளூஷன் வர முடியல அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கட்டும். எல்லா தோழர்களுமே ஜென்னி எழுதியிருக்கக்கூடிய அந்த மூணுல இருந்து நான்கு பக்கம் வரையிலான அந்த கடிதத்தை வந்துட்டு எல்லாருமே ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப ரசிச்சு படிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஜென்னி வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு காதலின் மீது எந்த அளவுக்கு கோபமோ, எந்த அளவுக்கு அக்கறையும், எந்த அளவுக்கு அன்பையும், இந்த மாதிரி பல்வேறு விஷயத்த எப்படி ஒரு காதலன் கிட்ட நான் என்னுடைய என்னுடைய செய்திகளை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அற்புதமா ஜென்னி அவர்கள் மார்க்ஸுக்கு எழுதியிருப்பாங்க. அந்த கடிதத்தை படிச்சது மூலியமா ஆஹ் ஓ இப்படியும் காதல் இருந்திருக்கு அந்த காலத்துல, அப்போ இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் சொசைட்டில ஒரு லவ்வை பத்தின புரிதல்ன்றது அதிகமா வந்துட்டு நிறைய பேருக்கு போறதே இல்லை. அப்ப அப்போ இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் சொசைட்டினா அப்ப இருக்கக்கூடிய ஓல்டர் சொசைட்டில ஜென்னி அவர்களுக்கும் காரல் அவர்களுக்கும் இடையேயான அந்த காதலை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த மூன்றுல இருந்து நான்கு பக்கம் வரையிலான அந்த லெட்டரை வந்து கண்டிப்பா எல்லாருமே ரொம்ப ரசிச்சு படிக்கணும் அப்படின்றதுதான் தோழர்களே. அடுத்ததா வந்து பெர்லின் யூனிவர்சிட்டி வந்து ஒரு சேஞ்சிங் பாயிண்டா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். அப்ப வந்து காரல் மார்க்ஸ் என்ன பண்றாரு, இந்த பெர்லின்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில முடிச்சுட்டு தன்னுடைய வீடை திரும்புறாரு. அப்ப வந்து ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டராகவும் ஒரு ஆசிரியராகவும் தன்னோட இந்த அரசு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தி அரசாங்கம் மீது அத்துணை கோபம் கொள்கிறவர்களாகவும் அந்த அரசாங்கம் காரலின் மீது ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டராகவும் ஒரு ஆசிரியராகவும் இவ இருக்கான் அப்படின்றதுனால இவ்வளவு கோபம் வந்துட்டு மார்க்சின் மீது வந்துட்டு அந்த அரசாங்கம் வந்துட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகுறாங்க, மார்க்ஸ் ஜென்னி இவங்க ரெண்டு பேருமே ஒரு நாடற்ற மனிதர்களா வந்துட்டு எந்த நாட்டுக்குமே இவங்க குடியுரிமை இல்லாத மனிதர்களா வந்துட்டு போறாங்க. அப்பதான் வந்து அஹ் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் படைச்சிருக்கக்கூடிய அந்த சோவியத் சாதனையை பற்றி ஒரு சப்டாபிக்கா வந்துட்டு இதுல கொடுத்திருக்காங்க அப்படின்றதுதான். இந்த சோவியத் யூனியன் வந்துட்டு உருவாகிறதுக்கு பிறகுதான் மார்க்ஸ் ஏங்கல்சனுடைய எழுத்துக்கள் வந்துட்டு பல மொழிகள்ல வந்துட்டு டிரான்ஸ்லேஷன் மொழியாக்கம் செஞ்சு பட்டு செய்யப்பட்டிருக்கு. மார்க்ஸ் வந்து இன்னைக்கும் நம்ம நினைவுல ஏன் நிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க்ஸ் வந்து ஆஹ் எழுதியிருக்கிறத ராபர்ட் ஹேல் பிரானர் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. என்னன்னா, மார்க்ஸ் வந்து எத்தனை தடவை மார்க்ஸ் வந்து புதைச்சாலும் இன்னைக்கு நான் ஒரு புத்தகத்தை மார்க்ஸை பத்தின ஒரு புத்தகத்தை படிச்சிருக்கேன், இங்க இருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுமே ஒரு புத்தகத்தை மார்க்ஸை பத்தி படிக்கிறாங்கன்னா எல்லார் மனதிலையுமே இன்றைக்கும் மார்க்ஸ் ஒரு சிறப்புமிக்க எழுச்சியை கொடுக்கிறாரு. நிஜமா நான்லாம் சொல்ல போனா மார்க்ஸ் வந்து பத்தி படிக்கும் போது ஓ சில இடங்கள்ல எனக்கே நிஜமா இந்த புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, கூஸ்பம்ஸ், இதெல்லாமே ஏற்பட்டிருக்கு. எனவே தோழர்கள் அனைவரும் முரட்டு இளைஞன் என்ற புத்தகத்தினை படித்து வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் தன்னுடைய காலேஜ் வேலை இடங்கள்ல வேலை பார்க்கிற அத்துணை இளைஞர்களுக்குமே மார்க்ஸ்ன்றவரு ஒரு முரட்டுவாதியா இருந்து எப்படி ஒரு மூலதன அறிஞரா ஆயிருக்காருன்ற இந்த புத்தகத்தை நாம எல்லாருமே கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுதான். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.